தேங்காய் முந்திரியோட தூண்டுமீன் கிரேவி பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் புளியெல்லாம் போட மாட்டோம், வெறும் தேங்காவும் முந்திரி தான் போட்டிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்களும் செய்து பாருங்கள். இப்போ போன வாரம் கதையை தொடர்ச்சியாக பண்ணிடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல். இப்போ அந்த மூணு நியூஸ் பேப்பர் அவனோட போட்டது அவனுக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு இல்லை? அந்த ஓனர் சொல்கிறாரு, அதை படித்து பாருங்கள், படித்து பார்த்துட்டு அப்புறம் உங்கள் உங்களோட பதிலுக்கு கருத்து சொல்லிவிட்டு நீங்கள் இந்த பரிசை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவன் என்ன பண்ணுறான், அந்த மூணு பத்திரிக்கையில் முதல் பத்திரிக்கையை எடுத்து பார்க்குறான். முதல் பத்திரிக்கையை எடுத்து பார்க்கும்போது அதில் ஒரு பெரிய கப்பல் பெரிய கப்பல் வந்து அரபு நாட்டிலேருந்து கிளம்புது. அந்த கப்பலில் யார் இருக்கிறாங்கன்னா எல்லாருமே வியாபாரிங்க தான், பொதுமக்களெல்லாம் யாரும் இல்லை. வியாபாரம் பண்ணுற வியாபாரிகள் மட்டும்தான் இருக்காங்க. அவங்க வந்து பல ஊர்களுக்கு போய் வியாபாரம் பண்ணிவிட்டு அங்கே இவங்க கொண்டு வந்ததை விற்றுட்டு அங்கே இருந்ததை வாங்கிட்டு நிறைய பொண்ணு மணி வைரம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அரபு நாட்டிலேருந்து கிளம்புறாங்க. அந்த மாதிரி ஒரு கப்பல். அந்த கப்பல் நடுக்கடலில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு கொள்ளை கூட்ட கும்பல் வந்து அதுக்குள்ளார வந்துடுறாங்க. வந்த உடனே எல்லாரும் பயந்துடுறாங்க. பயந்து நடுங்கிட்டு அவங்கவுங்க பொருளை பாதுகாத்து வைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து ஒரு அந்த கப்பலோட மாலுமி இருக்கார்ல, கேப்டன், அந்த கேப்டன் என்ன பண்ணுறாரு, உடனே அவர் வந்து அந்த ரோந்து படை போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுறார். ஃபோன் பண்ணிட்ட உடனே போலீஸ் சொல்கிறாங்க, அது அஞ்சு நிமிஷத்தில் நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ அந்த கேப்டன் என்ன பண்ணுறாரு, அந்த வியாபாரிங்க கிட்ட அவருக்கு அந்த கப்பல் கிளம்பும் போதே அந்த மாலுமி வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு எச்சரிக்கை தருவாங்க. அதாவது அவங்களுக்கு புரிகிற மாதிரி, அவங்களுக்கு மட்டுமே புரிகிற மாதிரி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவாங்க. ஆபத்து நேரத்தில் அது உதவும் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருப்பாங்க. அதை இவங்க வந்து சொல்கிறாங்க. அந்த கேப்டன் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, இப்போ அஞ்சு நிமிஷத்தில் போலீஸ் வந்துடும், யாரும் அவர்கிட்ட வம்பு பண்ணாதீங்க, அவங்கக்கிட்ட வம்பு பண்ணாதீங்க, அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை சைலண்ட்டாக கொடுத்துருங்க, நீங்கள் சண்டைலாம் போடாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மட்டும் புரிகிற மாதிரி அந்த ஒரு சமிஞ்சையோட பாஷையில் சொல்கிறாங்க. இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, சார் அந்த திருடங்க அந்த பெட்டியை கொடு, இதை கொடு, அதை கொடுன்னு கேட்கும்போது எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் அது கொடுக்க மாட்டார். கொடுக்காம அந்த திருடங்க கூட சண்டை போடுவார். அவர் எத்தனை வாட்டி அவங்களுக்கு அவருக்கு அறிவிப்பு வந்தாலும் அந்த அறிவிப்பு அவர் காதிலே வாங்காமல் அந்த திருடங்க கூட சண்டை போடுவார். வந்த திருடங்க ஒரு ஏழு எட்டு பேர், இவர் வந்து ஒருத்தர் தனியாக. அதனால் அவரால் அது சமாளிக்க முடியல.
அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க அடித்த அடியில் ரத்தமெல்லாம் வந்து அவர் கீழே விழுந்து அந்த அந்த இடத்துலையே அவர் செத்து போகிறார். செத்து போன உடனே போலீஸ் வர்றதுக்கும் அவர் செத்து போகிறதுக்கும் சரியாக இருந்துச்சு. போலீஸ் வந்து திருடங்களெல்லாம் பிடிச்சிருச்சு. அவங்கவுங்க வாங்கின பொருள் பொண்ணு எல்லாத்தையும் போலீஸ் எல்லாத்தையும் திருப்பி இவருக்கும் கொடுத்தா இவர் இவரோட எந்த விவரமும் தெரியல. அது ஒரு பயணிகள் கப்பல் தானே, அதில் அவ்வளோ எல்லாம் கேதர் பண்ண மாட்டாங்க. அந்த எதுவுமே தெரியல. அப்போ என்ன, யாருக்குமே தெரியல அவர் யார், எங்கேருந்து வந்தார், என்ன அது பேரை மட்டுமே தெரியும், அதை வச்சு எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அது அவள் அதோட அது முடிஞ்சிருச்சு. அந்த நியூஸ் அதில் இருக்குது. அந்த நியூஸ் இருக்கும்போது அவர் அந்த பையன் அந்த பையன் அந்த நியூஸை படிச்சுட்டு அந்த ஓனரை பார்க்குறான். பார்த்துட்டு அந்த ஓனர் சொல்கிறாரு, அவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் தெரியாது அப்படின்னு சொல்லி, இப்போ தானே நான் பத்திரிக்கையில் பார்க்குறேன், அவர் எனக்கு யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த ஓனர் சொல்கிறாரு, அவர் தான் என்னோடய அப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படியா, அது உங்களோட அப்பாவா? ஆமாம், அவர் என்னோட அப்பா. ஆ சரி, ரெண்டாவது பத்திரிக்கை படிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவர் ரெண்டாவது பத்திரிக்கை படிக்கிறாங்க. ரெண்டாவது பத்திரிக்கை படிக்கும்போது அதில் ஒரு வாலிபர், அந்த வாலிபர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு வந்து ஒரு பழக்கம், கெட்ட பழக்கம். என்ன பழக்கம்னா லாட்ரி டிக்கெட் வாங்குகிற பழக்கம். அவர் வந்து எல்லாமே எல்லா பணத்தையுமே லாட்ரி டிக்கெட் வாங்கி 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 பார்க்குற பழக்கம். அப்போ அதில் வந்து என்ன பண்ணுற, ஒரு லாட்ரி டிக்கெட்டுக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் அதில் விழுந்துருது. பத்து கோடி ரூபாய் விழுந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம கொஞ்சம் பணத்துக்கு பத்து கோடி ரூபாய் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்து கோடி ரூபாவுக்கும் அவர் லாட்ரி டிக்கெட்டே வாங்கி எல்லாத்தையும் தோற்று போய் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மனசு உடஞ்சி போய் டிப்ரெஷன் ஆகிட்டு அவரும் அந்த அப்படியே அழிஞ்சு போகிறார். அந்த அந்த நியூஸ் அந்த பத்திரிக்கையில் இருக்குது. இப்போ மறுபடியும் அந்த பையன் வந்து அந்த முதலாளி முகத்தை பார்க்குறான். அவர் சொல்கிறாரு, அது யார் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். அது யார்? அது என்னோட அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். இது உங்களோட அண்ணனா? ஆமாம், என்னோட அண்ணன். சரி, மூணாவது பத்திரிக்கை படிங்க அப்படின்றார். சரி, மூணாவது பத்திரிக்கை படிக்கிறார். மூணாவது பத்திரிக்கையில் படிக்கும்போது ஒரு விதவை பெண் ஒரு சின்னதாக ஒரு உணவு கடை நடத்துகிறாங்க. அந்த கடையை நல்லா டெவலப் பண்ணி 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 என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கடை வந்து அந்த ஊரில் எல்லா கடைகளும் ராத்திரி எட்டு மணி ஒம்பது மணிக்கெல்லாம் மூடிடுவாங்க. ஆனால் இவங்க கடை மட்டும் ராத்திரி ஃபுல்லாக இருக்கும். ராத்திரி விடிய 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 இருக்கும். அந்த மாதிரி அந்த எப்போ போனாலும் அங்கே சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மக்களுக்கு இருந்துச்சு. அதனால் அவங்க எப்போவுமே அங்கே போவாங்க, சாப்பிடுவாங்க. இதனால் அவங்களோட கடை வந்து நல்லா டெவலப் ஆயிடுச்சு. ராத்திரி பகலுமா வியாபாரம். அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல்.